உனக்கு என்னது பிரசாதம் வந்து
ஆ, ஒரு மருந்து சாப்பிட்ற மாதிரியே இருந்தது. என்ன மருந்து சொல்ல முடியல, ஒரு மாதிரியா மருந்து மாதிரியே இருந்தது.
பொங்கல்.
ஆ, பொங்
ஆ மைக்கு மைக்கு வச்சுக்கோ.
வெண்பொங்கல் சார். அந்த வெண்பொங்கல் தான் அப்படி இருந்துச்சு.
வெண்பொங்கலில் வந்து அப்படி ஒரு
ஆ, ஃபஸ்ட் டைம் வந்திருக்கும் போது அப்படி தான் இருந்துச்சு.
ஆ
ஃபஸ்ட் டைம் வந்திருக்கும் போது அப்படி தான் இருந்துச்சு. சரி, எனக்கு தான் அப்படி இருக்குன்னு நினச்சேன்.
ஆ
ரெண்டாவது டைம் இருக்கும் இன்றைக்கி வந்து அப்படி தான் இருந்துச்சு. லதாட்ட சொன்னேன் ஒரு மாதிரியா இருக்கு.
அன்றே அருமருந்து கலக்கப்பட்டு விட்டது. அகத்தியன் உரைத்தோம் அல்லவா, இவ்வண்டல்வனம் மாநகர் முழுவதும் அருள் நிறைகொண்ட நல் நறுமணங்கள் வேல் பகிர்வு விழா வரை ஆங்காங்கு நறுமணங்கள் வீசக்கூடும். அதுபோல் சபையை உயிராய் உயர்நாய் நினைந்து இல்லங்களில் வலம் வருவோர்களது சாதங்களிலும் நவபாசானம் தென்படும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சரி சாமி.
அந்நிலை நிச்சயமாக சபை இருக்கும் வளாகம் முழுவதும் அது ஏற்படும். அதில் ஒரு நிலையை கண்டாய். உமக்கு வழங்குகின்ற அத்தகைய நிலைக்குள் சூட்சமமும் கலந்து வழங்கப்பட்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
சிவராசியாய்.
வேல் பகிர்வு விழாவே கர்ம வினையின் இறுதி வடிவம் கொண்ட நிலை என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் நாகசாய்.
ஓம் அகத்தீசாய நம.
அது மாதிரி இங்கே வந்ததுக்கப்புறம் ஃபிக்ஸே இல்லை சாமி.
ஆ அதான்.
ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இருக்குன்னு சொன்னாங்க. அஞ்சு வரை வயசு வரை வரும்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாங்க.
ஆ
அஞ்சு வயசு வரைக்கும் வரும் அப்படின்னு பேப்பரில் எழுதி கொடுத்துட்டாங்க. நீங்கள் எங்கே போனாலும் இதை காமிங்க அப்படின்னு. இங்கே வந்து ஒரு மாதமாக சுத்தமாக இப்போ வரவே இல்லை.
ம்
ம்.
ஓம் அகத்தீசாய நம.
அதான்.
அஞ்சாமல் அஞ்சாமல் சபையோடு வலம் வருகையில் ஐந்து நொடிக்குள் அதனை அகற்றுவது பிரபஞ்ச மகா சபை என்று உரைக்கின்றோம்.
ஆமாம் சார்.
ஓம் அகத்தீசாய நம. நம்பிக்கை வைக்க வைக்க எல்லாம் சரியாயிரும்.
ம்.
அதான் அந்த நம்பிக்கையை மாலை போட்டிருக்க, நம்பிக்கையோடு இருக்க போய் தான் மாலை போட்டிருக்க, அதே சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம் சாமி.
அதாவது இங்கே என்ன வந்தாலும் சரி ஒரேடியாக சரணாகதியோடு இருந்ததும்.
ஆமாம். திருநாறு இப்போ தினமும் கொடுக்கு தண்ணியில் கலந்து பா திருநாறு தினமும் தண்ணியில் கலந்து கொடுக்கணும்.
ஆ
ஆ, அதுலேருந்து சுத்தமாக ஸ்டாப் ஆயிடுச்சு.
கொடுக்கியா? சரி சரி
மருந்து மாத்திரைலாம் இப்போ ஸ்டாப் பண்ணியாச்சு. எதுவுமே இப்போ கிடையாது.
கொடு.
இன்னொரு சூட்சமத்தை அகத்தியன் உரைக்கட்டுமா?
இந்த திருநாறு. ஆ சரி.
வெட்ட வெளிச்சமாக அகத்தியன் உரைக்கின்றோம் இப்பாலகிக்காக என்று அகத்தியன் அக்குழந்தையை இச்சபையில் கண்ணார கண்டேனோ இயல்பில் சிவபெருமானுக்கும் எனக்கும் உரையாடல் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் மகதிஷாய நமக.
சிவத்திற்கும் அண்ட பிரம்மாண்ட நாயகனுக்கும் எமக்கும் தவ உரையாடல்கள் நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் மகதிஷாய நம.
ஓம் அகத்தீசாய
நிச்சயமாக அவ்வுரையாடல் நல்விதமாக நிகழ்ந்தேறும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் மகதிஷாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.